நீலகிரி மாவட்டத்தில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தலைமையில் மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விவசாய சங்கங்களை சார்ந்த விவசாயிகள் மற்றும் இதர துறையினை சார்ந்த அரசு அலுவலர்களும் கலந்து கொண்டனர். விவசாய சங்கங்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டு உரிய துறை அலுவலர்களுக்கு முன்னதாக அனுப்பப்பட்டு தகுந்த விபரம் பெற்று விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் விவசாயிகளின் கோரிக்கைகள் விவாதிக்கப்பட்டு முடிவு காணப்பட்டது. தொடர்ந்து மசினகுடி பகுதியில் உள்ள தென்னை மரங்களை தாக்கும் நோய்கள் அதிகரித்து வருவதாகவும் இதனால் காய்ப்பு திறன் குறைந்து வருவதாகவும் இதனால் விவசாயிகளுக்கு பலன் இல்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் தென்னை மரங்களை தாக்கும் நோய்கள் குறித்து அறிய குழு அமைக்கப்பட்டு அதற்கு விரைவில் தீர்வு காணப்படும் என தெரிவித்தார்.
நிறைய தடவை பார்த்துட்டு போனாங்க, பார்த்துட்டு போயிருக்காங்க.
பார்வை பார்த்து பார்த்துருக்குறாங்க.
அதுக்கு செய்கிறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் செய்யறதில்ல.
என்ன செய்யணும்?
இலையோட உள்பாகத்தில் பூரா கரு சருகி சருகு நோய் மாதிரி ஆகிட்டு இருக்குது.
யார் இந்த மசினகுடி ஏஹெச்ஓ?
இது ப அதே மாதிரி பாருங்க, தேங்காய்க்கு இந்த மாதிரி சீக்கு பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க தேங்காய்க்கு சீக்கு.
யாருன்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க. என்ன அவர் என்ன ரிப்போர்ட் போட்டிருக்காரு? உச்சார சார். சார் என்ன சார்
ரெஜிஸ்டர் பண்ணோம்னா அது தருவாங்க சார். நாங்கள் ஃபெசிலிட்டேட்
பண்ணி வாங்கலாமா? இது ரொம்ப
இங்கே
பண்ணி தரோம் சார்.
நாளாக இருக்கு போல சார் இது.
பாருங்க, இது பாருங்க சார், வெள்ளை பாருங்க, வெள்ளை வெள்ளையாக பாருங்க சார்.
நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணி தரோம் சார். கன்சர்ன் ஏஎஸ்ஓ கிட்ட பேசி நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணி அதுக்கு ஒரு ஒர்க்கிங்.
இதில் ஒரு வெள்ளை பூச்சி நிறைய இன்னொரு போக்கணும்னு சொன்னால் அரசாங்கம் உதவி செஞ்சு இந்த மருந்து அடித்து இந்த சீக்கை போக்குனாதான் இது நம்ம ஊரில் இந்த இது இல்லாமல் ஆகுங்க.
நீங்கள் அதை இல்லை அந்த தடுப்பு மருந்து.
எனக்கு மாத்திரம் அல்ல.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.